இருக்கிறார் காட் சொல்றவங்களா ஃப்ராட். எங்கப்பா இருக்கிறார் அப்படின்னா
தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்.
இல்ல, இது ரெண்டு தான் அவருக்கு ஹவுஸா, வேற வீடு இல்லையா? கண்ணுக்கு தெரியாததை காணாததை ஒன்றை இருக்குன்னு சொல்லி தொட்டு கும்பிடுறியே, மின்சாரம் கூட இருக்கு, தொட பட்டுன்னு போயிடுவே. பிள்ளையாருக்கு கொழக்கட்டை வச்சு படைக்கணும், கிருஷ்ணனுக்கு வெண்ணெயை வச்சு படைக்கிறாங்க.
ஏன்னு கேட்டா
அந்த சாமிக்கெல்லாம் அது மேலதான் பிரியமா, அதுதான் வச்சு படைக்கிறாங்க. பரமசிவனுக்கு என்ன பிரியம்? விஷமெல்லாம் சாப்பிட்டுருக்காரு, விஷமெல்லாம் வச்சு படைக்கணும். ஏன் படைக்கிறது இல்ல? படைக்க மாட்டாங்க. ஏன்னா பிரசாதம் இவங்க சாப்பிடுறதாச்சே, டேஞ்சர் ஆயிடுமே. கங்கையில குளிச்சா பாவம் போயிடும்னு சொல்றாங்க. ஐயா சரி, கங்கையில வெள்ளம் வந்து ஊருக்குள்ள பாஞ்சிட்டா ஐயோ அப்பான்னு ஏன் வாயில வச்சு வச்சுக்கிறேன். அதெல்லாம் அந்த பாவத்தை கழுவத்தானே வருது.
தம் புடிச்சிட்டு பேசாம இருக்கணும், அதுதானே பக்தி. ஏன் ஓடுற?
இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம நாடு திருந்தணும்.
யோ, நாட்டை திருத்த இருக்குட்டியா? முதல்ல உன் வீட்டை திருத்து.
கேள்வி கேட்கிறியா? எங்கிட்டியா நோட்டீஸ படிச்சியா? நான் பேசுறேன்னு தானே இருக்கு. நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றேன் நான் இருக்கு. என்ன கேள்வி பேச? வீட்டை திருத்தணுமா? வீட்டை வருஷம் வருஷம் திருத்தி சுண்ணாம்பு அடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
நான் அதை சொல்லலையா? நீ என்னடா சாமி இல்லைங்கிற, உன் புள்ள இருக்குங்கிறான். எந்த கட்சியில் இருந்தாலும் ஆளுக்கு ஒரு கட்சியில் இருந்துகிட்டு கொள்ளடிக்கலாம்னு பாக்குறீங்களா?
என்ன என் மகனா எதிர்கட்சியில இருக்கிறான்? ஏண்டா சரவணா, கடவுளை பத்தி மேட மேல ரொம்ப பிரமாதமா பேச ஆரம்பிச்சிட்டியாமே.
என்னப்பா? கடவுளை பத்தி பேசுறது புண்ணியம் தானே. மேடை பேச்சுங்கிறது ஒரு பெரிய கலை. அதை மேலும் மேலும் வளர்த்துட்டானே எங்க ஸ்கூல் வாத்தியார் சொன்னார்ப்பா.
வாத்தியார் சொல்றதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டியா? முதல்ல உங்க ஒப்பன் சொல்றதை கேள்.
கடவுள் என்ற ஒரு பொருள் உலகத்துல கிடையாது.
இப்படிதான்ப்பா கடவுளே இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இந்த இறைஞனை கடவுள் நரசிம்மனா வந்து வயித்த சர்ன்னு கிழிச்சிட்டாரு.
ஆஹா, என் வயிற்றுல கூட தான் இறைஞா வந்துச்சு. டாக்டர் நரசிம்மன் தான் சர்ன்னு கிழிச்சாரு. அவர் கடவுளா?
அப்பா, வாதத்துக்கு மருந்து உண்டு, பிடிவாதத்துக்கு மருந்து உண்டா?
பிடிவாதம் இல்லடா கண்ணு,
பிடிவாதம் இல்லை. மூணு கண்ணு, ஆறு தலை, பன்னெண்டு கை, இப்படின்னு பொம்மையை செஞ்சு வச்சுக்கிட்டு புராணத்துல ஏமாத்துறாங்கடா.
அப்பா, புராணத்துல சொன்ன அத்தனை இப்ப உண்மையா தானப்பா நடக்குது. ராமாயணத்துல
ராமாயணத்தை பத்தி என்கிட்ட பேசாது. ராமாயணத்துல ஒரு காலத்துல நான் வேஷமே போட்டுக்கிட்டு
அது பெரிய தகராறு கதை.
அது ஜனங்களை கேட்டா தெரியும். வா சொல்றேன். இவ்வளவு பெரிய பங்களா, காரு, இவ்வளவு சொத்துக்கள் கடவுளா கொடுத்தா.